நீங்க யானையை பார்த்துட்டு தான் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு ஒரு முடிவோட போறீங்களா? அப்படின்னா உங்களுக்கான சரியான பிளேஸ் வந்து muthanga bandipur forest தான். இந்த ஃபாரஸ்ட்ல நீங்க போகும்பொழுது யானையை பார்க்காம நீங்க போகவே முடியாது அப்படிங்கிற மாதிரி யானைகளை கூட்டம் கூட்டமா பார்க்க முடியும். கூட்டமா பார்க்க முடியுதோ இல்லையோ, சிங்கிளாவது பார்க்க முடியும். அப்படி நாங்க முத்தங்காவிலேருந்து bandipur வழியா முதுமலை நோக்கி போயிட்டு இருக்கும் பொழுது முத்தங்காவை தாண்டி பந்திப்பூருக்குள்ளார நுழைஞ்ச உடனேமே ஒரு குட்டி யானையை பார்த்தோம். அது ரோட்டு ஓரத்திலே நின்று ரொம்ப ஜாலியா ஆடிக்கிட்டே புள்ள மேய்ஞ்சிட்டு இருந்தது. சரின்னு டிராவல் பண்ணி கொஞ்சம் தூரம் தான் போயிருப்போம். அதுக்கப்புறம் ஒரு சிங்கிள் டஸ்கர் வந்து ரோட்லேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி நின்றுட்டு இருந்தது. சரி தூரமாக தானே நிற்குதுன்னு நம்ம ரோட்டு ஓரத்தில் நின்று பார்த்துட்டு இருந்தோம். அது டைமாக டைமாக என்ன நினைச்சதுன்னு தெரியல, நம்மளை நோக்கியே வந்துட்டு இருந்தது. கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தா நம்மளையும் தாண்டி ரோட்டுக்கே வர ஆரம்பிச்சிடுச்சு. ரோட்டில் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரோட்டில் ஒரு பெரிய அட்ராசிட்டியே பண்ணிச்சு. ஏன்னா காரில் வந்து ஆப்போசிட் சைடில் பார்த்தீங்கன்னா காரில் வந்து எல்லாரும் நின்றுட்டு இருந்தாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ஒரு தூரத்தில் வர்ற வரைக்கும் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த டஸ்கர் பக்கத்தில் வந்த உடனே எட்ரா கைப்புள்ள அப்படின்னுட்டு வண்டியை திருப்பிக்கிட்டு எல்லாரும் ஓட்டம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாம என்ன பண்ணோம், ஓரளவுக்கு அதுக்கு டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ணி போயிட்டே இருந்தோம். அதை ஃபாலோ பண்ணி போய்கிட்டே இருந்தோம். சரி எவ்வளோ தூரம் தான் இது ரோட்லேயே போகுது அப்படின்னு பார்த்துட்டே போயிட்டு இருந்தோம். ஏன்னா ஏறக்குறைய ஒரு 15 நிமிஷத்துக்கு மேலே நடு ரோட்லேயே போயிட்டு அங்கே உள்ள வாகன ஓட்டிகளுக்கெல்லாம் ஒரு அச்சுறுத்தலாகவே இருந்துட்டு இருந்தது. எல்லாரும் வந்து என்னன்னா ஒரு 1 கிலோமீட்டருக்கு அந்தாண்டே வண்டியை நிறுத்திட்டாங்க. நாம தான் ஓரளவுக்கு க்ளோஸாக போனோம்னு சொல்லலாம். ஏன்னா நாம என்ன நினச்சிட்டு இருந்தோம், நாமள ஓரளவுக்கு டிஸ்டன்ஸ் தான் கீப் அப் பண்ணி போகிறோம், வந்ததுன்னா நம்ம ரிவர்ஸ் போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் போனேன். ஏன்னா க்ளோஸில் அந்த அளவுக்கு நம்ம நிற்கல. ஏன்னா டஸ்கர் ரொம்ப டேஞ்சர் அப்படின்னு நமக்கும் தெரியும். அதனால ஓரளவுக்கு டிஸ்டன்ஸ்லேயே இருந்தோம். சரி நாம ஆக்சுவலாக அந்த யானையை ஃபாலோ பண்ணிட்டு போகிற வரைக்கும் சரி நம்ம தான் போயிட்டு இருக்கோம், ஓரளவுக்கு டிஸ்டன்ஸில் தானே போகிறோம்னு போயிட்டு இருந்தோம். சரி பின்னாடி உள்ள வெஹிக்கிள்லாம் பக்கத்தில் தான் நிற்கும்னு திரும்பி பார்த்தா நமக்கு பின்னாடி எல்லாம் 1 கிலோமீட்டருக்கு அந்தாண்டே எல்லா வெஹிக்கிளுமே நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. நான் நினச்சிட்டேன், அடப்பாவிமே, இது என்ன அந்த அளவுக்கு ஒரு ஆபத்தானதா என்னன்னு தெரியலையே, நம்ம இது தெரியாம வேற பக்கத்துல வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் ஓரளவுக்கு ஒரு டிஸ்டன்ஸை கீப்பப் பண்ணி அதை ஃபாலோ பண்ணிட்டே போனோம். ஆனால் அங்கே உள்ளவங்களுக்கு யாரும் அது டிஸ்டர்ப் பண்ணாமல் கொஞ்சம் தூரம் வரைக்கும் உள்ளார போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணிடுச்சு, உள்ளார உள்ள ஒரு ட்ராக் ஒன்று இருந்தது. அந்த ட்ராக் உள்ளார நடந்து அது போக ஆரம்பிச்சிடுச்சு. இதுல என்ன காமெடினா, பெரிய பெரிய வெஹிக்கிள்ல வந்த கார் எல்லாம் திருப்பிட்டு அவங்க பாட்டு போகிறாங்க. பட் டூ வீலர்ல ஒரு பையனும் பொண்ணும் வந்தாங்க. அவங்க அசராம நின்று ஏத்தாப்புல நின்று ஃபுல்லா வீடியோ எடுத்துகிட்டே இருந்தாங்க. சரி நம்மளும் இதை பார்த்துட்டு சரி அதுக்கப்புறம் இதுக்கு மேலே நிற்க வேண்டாம் கிளம்பிடலாம்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டோம். உங்களுக்கும் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்கன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.